ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெஜிடபிளை வச்சு ஒரு ஸ்வீட் DESSERT recipe தான் பார்க்க போகிறேங்க. என்னது காய்கறியில் ஒரு DESSERT ரெசிபியான்னு கேட்குறது எனக்கு காதில் கேட்குதுங்க. இன்றைக்கி முட்டைக்கோஸில் அருமையான ஒரு பாசந்தி ரெசிபி தான் பார்க்க போகிறேங்க. கண்டிப்பாக டெசர்ட்னாவே எல்லாருக்குமே பிடிக்கும். அது சில்லுன்னு நம்ம சர்வ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே பிடிக்குங்க. இன்றைக்கி இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக சேவில் போடையும் மறந்துடாதீங்க. ஏன்னா அப்பப்போ நம்ம பார்த்து செய்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இதுக்காக நான் எடுத்துருக்கிறது முட்டைக்கோஸுங்க. முட்டைக்கோஸை வந்து எவ்வளோ தின் ஸ்லைஸாக நம்ம கட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு தின் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா பாசந்தினாவே நம்மளுக்கு மெயினாக அந்த பால் ஏடு தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. பால் வந்து இப்போ காய வச்சுட்டேங்க. அது ஒரு பக்கமாக ஏடெல்லாம் நம்ம த ஒரே பக்கமாக தள்ளி விட்டுட்டு வரணும். இப்போ அந்த பால் ஏடோட இதை வந்து மிக்ஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு அந்த வெஜிடபிள்னே தெரியக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு முடியுமோ தின் ஸ்லைஸாக கட் பண்ணிட்டா அதோட நம்மளுக்கு மிங்கிள் ஆகிக்கும், நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது. இப்போ அதுக்காக தான் சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணுறேங்க. இப்போ இதை வந்து தனியாக வேக வைக்க போகிறேன். இதை தனியாக வேக வச்சு நல்லா வெந்துடணுங்க. நம்ம கையில் எடுத்து தொட்டு பார்த்தா அவ்வளோ சாஃப்டாக அப்படியே வரணும். அதுக்கப்புறமா தான் இந்த பாலில் சேர்த்த போகிறேன். பால் வந்து இப்போ காஞ்சிட்டு இருக்குது. ஏடு பாருங்கள், ஒரு ஒரு ஒரே பக்கமாக நம்ம தள்ளி விட்டுட்டு வரணும். நிறையா இது வந்து நம்மளுக்கு அப்படியே ஸ்டோர் ஆகிட்டே வரும். அப்படி அப்படியே நம்ம பால் வந்து காய காய அப்படியே தள்ளி விட்டுக்கலாங்க. இது வந்து ஹோம்மேடு கண்டென்ஸ்டு மில்க்கு. நீங்கள் உங்களுக்கு மார்க்கெட்டில் எது கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது இந்த ரெசிபிக்கு ரொம்ப ரொம்ப மெயினானது இந்த கண்டென்ஸ்டு மில்க்குங்க. இதை வந்து நான் லாஸ்ட்டில் எப்படி சேர்த்தலாம் அப்படிங்கிறத சொல்கிறேங்க. நீங்கள் அந்த டின்னில் கிடச்சா கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த DESSERT ரெசிபிக்கு அவ்வளோ ஒரு மெயினான இது இந்த பாசந்திக்கு. இப்போ இதை செஞ்சு எடுத்து வச்சுட்டேங்க நான் ஏற்கனவே. இப்போ முட்டைக்கோஸை தண்ணியில் பால் காஞ்சிட்டு இருக்குது. இப்போ முட்டைக்கோஸுக்காக வேறொரு பாத்திரத்தில் தண்ணி வந்து பாயில் பண்ணுங்க. பாயில் பண்ண வாட்டரில் அந்த முட்டைக்கோஸை போட்டு நல்லா வேகணும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்மளுக்கு அந்த முட்டைக்கோஸ் வந்து வேகணுங்க. எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு சாஃப்ட் ஆயிரும், ரொம்ப நல்லா சாஃப்ட் ஆயிருணுங்க. அதுக்கப்புறமா தான் நான் பாலில் வந்து வேக வைக்க போகிறேன். எடுத்த உடனே அந்த முட்டைக்கோஸை வந்து நம்ம பாலில் வேக வச்சோம்னா அதோட ரா ஸ்மெல், முட்டைக்கோஸில் ஒரு அந்த ஸ்மெல் வந்து எல்லாருக்குமே பிடிக்காது. அது இல்லாமல் காய்கறி வந்து வேகமும் வேகாதுங்க. இதை வந்து நம்ம தண்ணியை வடிகட்டிடணும். இப்போ நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வேகணுங்க. நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க அந்த காய்கறியை. அப்படியே நம்ம கையில் வந்து நசுக்குனோம்னா அப்படியே நல்லா சாஃப்டாக குழைய வேக வச்சிடணுங்க. கையில் எடுத்து நம்மளுக்கு அமுத்தி பார்க்குறப்பயே நல்லா தெரியும். அந்த அளவுக்கு குழைய வேக வச்சாரு. அதுக்கப்புறம் நம்ம வடிச்சிக்கலாம். இப்போ கூட நம்மளுக்கு அந்த கொஞ்சமாக கலர் மட்டும் நம்மளுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு. ஆனால் இன்னும் வேகலைங்க. நம்மளுக்கு கலர் வந்து அது வேக வேகவே நம்மளுக்கு தெரியும் நல்லாவே.
இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணுங்க. நம்ம கையில் ப்ரெஸ் பண்ணால் நல்லா சாஃப்டாக வரும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கணும். இப்போ பார்க்கலாங்க. இப்போ பாருங்க, கலரும் கொஞ்சம் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும். ஏன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது இது வந்து நல்லா தண்ணியில் கொதிக்கணுங்க. அந்த ரா ஸ்மெல்லும் அந்த பச்சை ஸ்மெல் வரும் அந்த முட்டைக்கோஸில், அது எல்லாருக்குமே பிடிக்காது. இப்போ பாருங்கள், நான் ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ நல்லா அப்படியே சாஃப்டாக குலைவாக வெந்திருக்குது. இப்போ இதை இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணி தண்ணியை வடிச்சிக்கலாம். இப்போ இந்த வடித்ததை வந்து நான் வந்து பாலில் வந்து சேர்த்த போகிறேன். பாலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாவது வேகணுங்க. அந்த பாலோட சேர்ந்து இது வேகணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஏடோட இதுவும் ஒன்றா மிக்ஸ் ஆகும். இப்போ வடித்து எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், சேர்த்திட்டேன் முட்டைக்கோஸை. இப்போ பால் ஏடோட இதுவும் நல்லா சேர்ந்து வெந்ததுக்கப்புறமா அவங்க அவங்க ஸ்வீட்டுக்கு எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை கூடவோ குறையவோ சேர்த்திக்கோங்க. இது லாஸ்ட்டில் தான் கண்டென்சர் மில்க்கு, அதனால் கண்டென்சர் மில்க் சேர்த்துறதுனால நம்ம சுகர் கொஞ்சம் பார்த்து தான் சேர்த்தணும். இன்றைக்கி நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் சேர்த்திட்டேன், கொஞ்சம் தூக்கலாக போயிடுச்சு. இப்போ பாருங்கள், கா அந்த பாலோட கலருமே நம்மளுக்கு நல்லா சேஞ்ச் ஆயிரும். இப்போ சர்க்கரையை சேர்த்திட்டுங்க. பத்து நிமிஷம் நல்லா அந்த முட்டைக்கோஸ் வெந்ததுக்கப்புறமா இப்போ சர்க்கரையை தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாங்க. அது கொஞ்சம் மெல்ட் ஆகணும். இப்போ நம்ம சேர்த்திட்டோம்னா அந்த முட்டைக்கோஸ்லேயும் அந்த சுகர் எல்லாம் வந்து நல்லா பிடிச்சிக்கும். அந்த இனிப்பு வந்து அதுலேயும் சேர்ந்துக்குங்க. இப்போ நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாம். அந்த ஏன்னா அந்த அடியில் இருக்கிற சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகணும். அதுக்கப்புறமா கண்டென்சர் மில்க் சேர்த்திடலாம். அந்த கண்டென்சர் மில்க் சேர்த்திட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் அந்த பால் வந்து திக்னஸ் கொடுக்கும். அந்த திக்னஸ் கொடுக்குறப்ப நம்ம அடுப்பு ரொம்ப திக்னஸாகவும் இருக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும். அதுக்கப்புறமா அடுப்பை பாருங்க, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது சூடு ஆற ஆற நம்மளுக்கு ஒரு திக்னஸ் கொடுக்குங்க. இப்போ ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பாட்டில் வந்து ஊற்றி அப்படியே கார்னிஷ் மட்டும் நட்ஸில் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச நட்ஸில் கார்னிஷ் பண்ணிக்கோங்க. அப்படியே ஃப்ரீசரில் இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு நீங்கள் சர்வ் பண்ணி சாப்பிடுங்க. ரொம்பவும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இது ஒரு தடவை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் பாதாம் பருப்பும் அதுக்கப்புறமா இந்த பூசணி விதையும் தான் சேர்த்துறேங்க. அதுவும் தண்ணியில் ஊற வச்சு நல்லா கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பிஸ்தா இருந்தால் கூட சேர்த்திக்கோங்க. கண்டிப்பாக இந்த DESSERT.